Mana Osaiயின் ஐந்தாவது பாடல் பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் மூதுரையின் 20வது பாடல். பாடலின் தலைப்பு மருந்தும் உடன்பிறப்பும். இனி பாடல். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி, உடன்பிறவா மலையிலுள்ள மருந்தே பிணி தீர்க்கும், அம்மருந்து போல்வாரும் உண்டு அப்படிங்கிறது பாட்டு. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்று இருக்க வேண்டா, அண்ணன் தம்பி மாமன் மச்சான் தான் அப்படின்னு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்கிறதுக்கு அவ்வை ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி அண்ணா, மனிதர்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தனிப்பட்டவர்களுக்கும் சிற்சில வியாதிகள் இருக்குது. இந்த சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் அதோட தான் அவன் பிறக்கிறான். அது ஒரு வயசுக்கு அப்புறம் வெளியே வருது. அந்த நோய் கடைசி வரைக்கும் இருந்து அவனை கொல்லுது. அந்த மாதிரி நோய்க்கு மருந்து எங்கே இருக்குது? இன்றைக்கி தான் மருந்து கடைக்கு போகிறோம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? வைத்தியர்கிட்ட போவோம். வைத்தியர் அருகில் உள்ள காடு மலைகளில் போய் மூலிகைகளை கொண்டு வந்து மருந்து கொடுப்பார். அப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறா? உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி, உடன் பிறவா மலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும். ஒருத்தன் கூட பிறந்தவங்க மாதிரி இருக்கிற வியாதி உடனே தீராது. அதுக்கான மருந்தை மலையிலிருந்து கொண்டு வராங்க. இவங்க என்ன சொல்றாங்க? அம்மருந்து போல்வாரும் உண்டு. அந்த உம்மு தான் ரொம்ப முக்கியம். உடம்புடன் பிறந்த நோய் அவனை கொள்கிறது. அதுபோல உடன் பிறந்தவர் எல்லோரும் சுற்றத்தாராக கருதி இருக்க வேண்டுவதில்லை. அவங்க எல்லாரும் எல்லா நேரத்திலையும் உதவுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மலையில் உள்ள மருந்து பிணி தீர்க்கிற மாதிரி அயலார்களும் உதவுவார்கள். இந்த பாடல்ல அம்மருந்து போல்வாரும்னு சொல்றாங்க. அந்த உண்மை தொகை தான் இந்த பாடலுடைய உள்ள இருக்கிற கருத்து. நீ சொந்த பந்தத்தை மட்டும் நம்பி இருக்க வேண்டாம், அடுத்தவங்களும் உனக்கு உதவுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான் இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு பெருசாக விளக்கம் தேவையில்லை, ஆனால் இது ஒரு செய்தி. ஸோ மீண்டும் இந்த பாடலை படிச்சிடலாம். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா, உடன் பிறந்தே கொள்ளும் வியாதி, உடன்பிறவா மா மலையிலுள்ள மருந்தே பிணி தீர்க்கும், அம்மருந்து போல்வாரும் உண்டு. அவ்வளோதான் பாட்டு. இனி அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.